வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி தென்மண்டல இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்கிற பெயரில ஒரு மாநாட்டிலே என்ன செஞ்சிருக்காங்க சொன்ன ஏறத்தாழ காலை பதினொன்றரை மணியிலிருந்து ஆரம்பிக்கிறார். பொதுவா மாநாடு அப்படின்னு சொன்னா மூணு மணி மூன்றரை மணிக்கு அல்லது ரெண்டரை மணிக்கு என்ன செய்யும், ஒரு ஒரு மணி நேர கண்காட்சி அல்லது பட்டிமன்றம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஐந்து மணி போல என்ன செய்வாங்க, மூன்று நபர்கள் பயான் பேசுவாங்க, மாநாடு நிறைவு பெறும். ஆனால் இது முழுக்க முழுக்க இளைஞர்களுக்காக ஏற்படுத்துகிற மாநாடு என்கிற அடிப்படையில இந்த மாநாட்டை எப்படி பயனுள்ளதாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால், காலை பதினொன்றரை மணியிலிருந்து நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். எப்படியான நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிறது? ஆரம்பமாகக்கூடிய காலை பதினொன்றரை மணியிலிருந்து நடத்தப்படுகிற நிகழ்ச்சிகள் எப்படியானது என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு மதியம் மூன்றரை மணி வரையிலுமே முழுக்க முழுக்க கல்வி சார்ந்து அரசு வேலைகள் சார்ந்து தரப்படுகிற பயிற்சிகள். என்ன முதலாவதாக படிப்பில எப்படி நாம கவனத்தை செலுத்துவது, என்னென்ன கல்விகள் எல்லாம் இருக்கிறது, நம்முடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு எப்படியான வழிகளை நாம தேர்வு செய்ய வேண்டும். அதே போன்று இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜி, ஏஐ என்று சொல்லக்கூடிய டெக்னாலஜி, அந்த இதை எப்படி நாம பயன்படுத்துறது, அதனுடைய அதனுடைய நிலைகள் எப்படி இருக்கும் என்பது போன்ற முழுக்க முழுக்க கல்வி சார்ந்த செயல்பாடுகளையும், அதே போன்று அரசு துறைகள்ல நாம் எப்படி பணி செய்யலாம், அங்க என்னென்ன பணிகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பணிகளில் நாம் எப்படி போய் அமர்வது என்பது போன்ற ஒரு வழிகாட்டுதல்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, முதல் கருத்தாக அரங்கமாக ஏற்படுத்துகிறார். அதற்கு பிறகு கல்வி குறித்த நேருக்கு நேரான கலந்தாய்வுகளும் கல்வி சார்ந்த சந்தேகங்களும் அதற்கான தெளிவுகளையும் நிறைவு செய்யக்கூடிய விதமாக, அதற்கு பிறகு மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி ஏற்படுத்துகிற விதமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இளைஞர்கள் அதிகம் பயன்படக்கூடிய நிலையில் அமைய வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏராளமான செயல்பாடுகளோடு இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே ஒவ்வொரு இளைஞர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அதிலே சொல்லப்படுகிற அதிலே செய்திருக்கிற அத்தனை விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக ஆக்கிக் கொண்டு இதை கொண்டு நாளை மறுமையிலும் இவ்வுலகிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு.